இது கொல்லைக்கு வேலை பார்க்க வர்றாங்கல்ல, அது கொல்லாத்தா கூப்பிட்டுவோமா?
ஆமாம். ஆ, கூப்பிட்டு வச்சுங்களேன்.
அது கூப்பிடலன்னா என்ன சொல்லும்? வந்து இருந்துக்கிட்டு போட்டதுக்கு பிற்பாடு வந்து சொல்லும், இது இப்படி போட்டிருக்கணும், இங்கே பள்ளமாக இருக்குது, இங்கே மேடாக இருக்குது அப்படின்னு ஏதாவது சொல்லும். அதுக்கு தான் வந்து ஹலோ, இது இந்த கொல்லை பக்கம் வேலை பார்க்க வர்றாங்க இன்னைக்கு. அதுக்கு காப்பியை குடிச்சிட்டு வர்றியா? வந்து சத்த கிட்ட நின்னா பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. 9 மணிக்கு வருவாங்க. இங்கே சமைச்சிடுறேன், சாப்பிட்டுக்கலாம். அப்பாட்ட சொல்லிட்டு வந்துடு. இங்கே நான் சமைச்சிடுறேன், சாப்பிட்டுக்கலாம். அப்பாட்ட சொல்லிட்டு வந்துடு. நாளை ஆகும் 12 1 மணி ஆகும்ல போடாது. மிஷின் ஓடுதுல, அதில் காதில் விழுவாதுப்பா. ஆத்தா தான் மேனேஜ்மெண்ட்டு. அது இல்லைன்னா ஒத்துக்காது, இப்படி செஞ்சிட்டீங்க அப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் முன்னாடியே கூப்பிட்டு விட்டுக்கிட்டேன்.
டீ போட்டிங்களா அத்தை?
டீ இந்த போட்டேன்ப்பா, இந்த டீ போட்டேன். பால் கொதிச்சுட்டு இருக்கு.
இது என்ன போண்டாவா?
அவங்களுக்கு வந்து போண்டா. இது உளுந்து அரைச்சி போட்டு அதில் ஜாமான்லாம் போட்டு வெங்காயம்
வடைக்கு போடுற மாதிரியே போட்டு.
வடைக்கு போடுற மாதிரி எல்லாமே போட்டுக்கிட்டேன். போட்டு சூப்பராக வந்து போண்டா செஞ்சாச்சு.
சரி சரி.
ஆத்தா இருக்காங்களா இல்லையா?
ஆத்தா உட்காந்துருக்காங்க. ஆத்தா தானே மேனேஜ்மெண்ட்டு.
அது போயிட்டாங்கன்னா அப்புறம் ஏதாவது குறை சொல்லுவாங்கன்னு தான் முடிச்சுட்டு போயிருங்கன்னு சொல்லிக்கிட்டேன். உட்காந்துக்கிட்டு
சரி சரி.
பார்த்துக்கிட்டு இல்லைம்மா, கரெக்டாக போட்டுக்கிட்டு வர்றாங்களா? நல்லா போட்டுருக்காங்களா?
போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பக்கமும் இழுத்துட்டு போட்டிருக்காங்க. அது பெரிய நடுப்பலகை கொஞ்சம் போடணும்னு சொல்லி சரி, ரெண்டு பக்கமும் சுருட்டு போட்டாங்க.
கொத்தனார், பெரிய கொத்தனார் எப்படி சொல்கிறாரு பாருங்க.
இந்த நடுப்பலகை பார்த்த மாதிரி அது போட்டு கலையை போட்டு பூச சொன்னாங்க.
சொல்லியிருக்கிய?
சொல்லிட்டு பூசிட்டாங்க.
சரி சரி. என்ன அவ்வளோதானே? கோழி குஞ்சு வேலை அங்கே இருக்குன்னே.
ஆமாம்,
அதே
உதிரியாக சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
சாப்பிட்டுட்டு போயிடலாம். தங்கச்சி ஊரில் இல்லை, அதனால் கோழி குஞ்சு கிடக்குது. அது வெளியில் போயிருக்கு. அது எங்கே போயிருக்கு என்னன்னு அது வீடியோவில் வரும்.
அது அது எங்கே போயிடுச்சோ?
அது எங்கே போயிருக்கு என்னன்னு அது சொல்லும், அது வீடியோவில் வரும்.
அது போயிடுச்சு.
இந்த
ஒரு இடத்துல நிற்கல, இங்கே அங்கே அஞ்சு இடத்துக்கு ஓடுது.
கோழி குஞ்சா
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் கிடக்கு.
இதுக்கு தான் காலையிலேருந்து வந்து சேரை போட்டுக்கிட்டு உக்காந்துருக்காங்க.
மாவு அப்படியே போனா.
என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆ,
காலையிலேருந்து இந்த வெளில வெயில்ல.
வேலை முடிஞ்சிட்டுமா? சூப்பராக செஞ்சாங்க, நல்லா ஆளுவ.
இந்த ஆத்தா யாரு, இந்த ஆத்தா யாருன்னு வேலை செய்யறவங்க கேட்குறாங்க.
ஆமாம், சூப்பராக வேலை செஞ்சாங்க.
புடுங்கி எடுத்துட்டாங்களாம், இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு.
ஆமாம், பரவாயில்ல, நல்லா இருக்கு. வேலையும் நல்லா இருக்கு. இப்போ நல்ல பிள்ளைங்க வேலை செஞ்சு கொடுத்தாவோ, அதான் தேவை.
நல்லா சீக்கிரம் செஞ்சனால செஞ்சாங்க.
இந்த ரசத்துக்கும் இந்த சிக்கன் வறுவலுக்கும் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
சரி, இப்போ அப்பா சாப்பாடு அப்பாவுக்கு.
நான் இப்போ சாப்பிட போகிறேன். அப்பா தான் டிராவல் ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க, பூசைக்கு போயிட்டாங்க.
சரி சரி சரி, அவ்வளோதாங்க.
ஆ ஆமாம்,
வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி கொல்லையில் கொஞ்சம் கொத்தனார் வேலை பார்த்தோம், அது முடிஞ்சிருச்சு. இப்போ மத்தியானம் சாப்பாடு தக்காளி ரசமும் சிக்கன் வறுவலும்.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.